வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். உணவுத்துறையில் உலக முதலீட்டாளர்களுக்கு விருப்பமான இடமாக இந்தியா மாறி வருகிறது. பிரதமர் narendramodi பெருமிதம். பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடுபவர்கள் சர்வதேச சமூகத்திற்கு சேவை செய்கிறார்கள். நியூயார்க்கில் நடந்த ஜி டுவெண்டி வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. பசுமை எரிசக்திக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்க அரசு உறுதி பூண்டுள்ளது. கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் திட்டவட்டம். தபால் வாக்கு எண்ணுவதில் புதிய நடைமுறை. முறைகேடுகளை தடுக்க பீகார் பேரவைத் தேர்தலில் அறிமுகம் செய்கிறது தேர்தல் ஆணையம். தமிழ்நாட்டின் கல்வி எழுச்சியை பல மாநிலங்கள் திரும்பி பார்க்கின்றன. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். நான் முதல்வன், புதுமை பெண் திட்டங்கள் சிறப்பானவை என தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி புகழாரம். காலை உணவு திட்டம் தெலுங்கானாவில் செயல்படுத்தப்படும் என அறிவிப்பு. ரகசா புயல் தாக்கத்தால் சீனாவில் இரண்டு லட்சம் வீடுகளில் மின்சாரம் துண்டிப்பு. வியட்நாம் நோக்கி நகர்வதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர். வங்கதேசத்தை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது பாகிஸ்தான். தென்கொரியாவில் நடைபெறும் பாரா வில்வித்தை உலக சாம்பியன்ஷிப் போட்டி மூன்று பதக்கங்களை உறுதி செய்தது இந்தியா. இன்றும் நாளையும் கோவை, நீலகிரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
விரிவான செய்திகள். உலக முதலீட்டாளர்கள், குறிப்பாக உணவுத்துறையில் உள்ளவர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இந்தியாவை எதிர்நோக்கி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற உலக உணவு இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், வலுவான உள்நாட்டு தேவை இந்தியாவிற்கு போட்டித்தன்மையை அளிக்கிறது என்றும் முதலீட்டாளர்களுக்கு விருப்பமான இடமாக அதை மாற்றுகிறது என்றும் கூறினார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் சவால்களை ஒப்புக்கொண்ட பிரதமர் மோடி, உலகளாவிய சவால்கள் எழும்போதெல்லாம் இந்தியா தொடர்ந்து நேர்மறையான பங்களிப்பை வழங்க முன்வந்துள்ளது என்றார். உலகளாவிய உணவு பாதுகாப்பிற்கு இந்தியா தொடர்ந்து தீவிரமாக பங்களித்து வருகிறது என்பதை அவர் எடுத்துரைத்தார். உலகளாவிய பயிர் நெருக்கடி அல்லது விநியோக சங்கிலி சீர்குலைவு ஏற்படும் போதெல்லாம் இந்தியா உறுதியாக நின்று தனது பொறுப்பை நிறைவேற்றுகிறது என்பதை பிரதமர் உறுதிப்படுத்தினார்.
जब जब दुनिया में फसलों पर संकट आता है, सप्लाई चेन डिसरप्ट होती है, तो भारत मजबूती से अपना दायित्व निभाने के लिए सामने आता है। फ्रेंड्स, वैश्विक हित में हमारा प्रयास है कि भारत की कैपेसिटी, हमारा कंट्रीब्यूशन और अधिक बढ़े। इसके लिए आज सरकार फूड और न्यूट्रिशन से जुड़े हर स्टेक होल्डर को, पूरे इकोसिस्टम को मजबूत कर रही है।
இந்தியாவில் தயாரிக்க முடிந்த ஒவ்வொரு தயாரிப்பையும் இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi நேற்று பயணம் மேற்கொண்டார். கிரேட்டர் நொய்டாவில் உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்தை அவர் தொடங்கி வைத்தார். இது மாநிலத்தின் பல்வேறு கைவினை மரபுகள், நவீன தொழில்கள், வலுவான சிறு குறு நடுத்தர தொழில்கள் மற்றும் வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை ஒரே தளத்தில் முன்னிலைப்படுத்துகிறது. கைவினைப் பொருட்கள், ஜவுளி, தோல், விவசாயம், உணவு பதப்படுத்துதல், தகவல் தொழில்நுட்பம், மின்னணுவியல் மற்றும் ஆயுஷ் உள்ளிட்ட முக்கிய துறைகள் இந்த கண்காட்சியில் இடம்பெறவுள்ளன. உத்தரப்பிரதேசத்தின் வளமான கலை, கலாச்சாரம் மற்றும் உணவு வகைகளும் ஒரே கூரையின் கீழ் இடம்பெறும். இந்த வர்த்தக கண்காட்சி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும். இந்தியாவில் தயாரிக்க முடிந்த ஒவ்வொரு தயாரிப்பையும் இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி கூறினார்.
दूसरों पर निर्भर होने से ज्यादा व्यवस्था कोई और हो ही नहीं सकती।
बदलती हुई दुनिया में जो देश जितना ज्यादा दूसरों पर निर्भर रहेगा, उसकी ग्रोथ उतनी ही कॉम्प्रोमाइज रहने वाली है। और इसलिए भारत जैसे देश को किसी पर निर्भर रहना अब मंजूर नहीं है। इसलिए भारत को आत्मनिर्भर बनाना ही होगा। हर वो प्रोडक्ट जो हम भारत में बना सकते हैं, वो हमें भारत में ही बनाना है।
பின்னர் பிரதமர் ராஜஸ்தானுக்கு சென்று ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல மேம்பாட்டு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய பிரதமர், ஜி எஸ் டி வரி குறைப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாக குற்றம் சாட்டினார்.
कांग्रेस ने आदिवासी समाज को हमेशा नजरअंदाज किया, उनकी जरूरतों को कभी समझा ही नहीं। ये भाजपा सरकार है जिसने आदिवासी कल्याण को प्राथमिकता देते हुए अलग मंत्रालय बनाया। जब अटल जी की सरकार आई तब पहली बार आदिवासी मंत्रालय बना। उसके पहले इतने दशक चले गए, इतने बड़े महान नेता पैदा हो गए, लेकिन आदिवासियों के लिए एक अलग मंत्रालय नहीं बना।
இதைத் தொடர்ந்து மூன்று புதிய ரயில் சேவையை பிரதமர் narendramodi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடுபவர்கள் சர்வதேச சமூகத்திற்கு சேவை செய்கிறார்கள் என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற ஜி டுவெண்டி வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பேசிய அவர், பயங்கரவாதத்தை வளர்ச்சி மற்றும் அமைதிக்கு அச்சுறுத்தல் என்றார். பயங்கரவாதிகளுக்கு இடையேயான விரிவான வலைப்பின்னல் மற்றும் அவர்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் உண்மையில் சர்வதேச சமூகத்திற்கு ஒரு பெரிய சேவையை வழங்குகிறார்கள் என்று அவர் மேலும் கூறினார். பயங்கரவாத நடவடிக்கைகளை உலகம் சகித்துக் கொள்ளக்கூடாது என்பதையும் அவர் வலியுறுத்தினார்.
A persistent threat to development is that perennial disruptor of peace, terrorism. It is imperative that the world display neither tolerance nor accommodation to terrorist activities. Given the extensive networking among terrorists, those who act against them on any front actually render a larger service to the international community as a whole.
தேர்தல்களில் பதிவு செய்யப்படும் தபால் வாக்குகள் எண்ணப்படுவதில் முறைகேடுகள் நடைபெறுவதை தடுக்கும் வகையில் புதிய நடைமுறையை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ளது. பீகார் மாநிலத்தில் வரும் நவம்பரில் நடைபெறவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் இந்த புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. தற்போதைய நடைமுறையின்படி வாக்குகள் எண்ணப்படும் போது முதலில் காலை எட்டு மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணிக்கை தொடங்கும். காலை எட்டு முப்பது மணி முதல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும். தேர்தலில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வேட்பாளர் வெற்றி பெறும்போது எதிரணியினர் தபால் வாக்குகள் எண்ணிக்கை மீது புகார் தெரிவிப்பது தொடர்ந்து வருகிறது. இந்த சூழலில் தபால் வாக்குகள் எண்ணுவதில் புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதன்படி மின்னணு இயந்திர வாக்குகள் கடைசி இரண்டு சுற்றுகள் எண்ணுவதற்கு முன்பு தபால் வாக்கு எண்ணிக்கை முடிவை அறிவிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான தபால் வாக்குகள் இருக்கும் சந்தர்ப்பங்களில் தாமதம் ஏற்படாமல் இருக்கவும் எண்ணும் செயல்முறையை மேலும் நெறிப்படுத்தவும் போதுமான எண்ணிக்கையிலான மேசைகள் மற்றும் எண்ணும் ஊழியர்கள் இருப்பதை தேர்தல் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. தேசிய ஹைட்ரஜன் மிஷன் மூலம் பசுமை எரிசக்திக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கவும் அரசு உறுதி பூண்டுள்ளதாக கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். மும்பையில் உள்ள ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையத்தில் புதிய மின்சார லாரிகளை அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இது பசுமை போக்குவரத்து மற்றும் நிலையான துறைமுக செயல்பாடுகளை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். உலகின் சிறந்த கப்பல் கட்டும் நாடுகளில் இந்தியாவை நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டு அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக சோனோவால் தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இந்தியா முதல் பத்து கப்பல் கட்டும் நாடுகளில் ஒன்றாகவும் இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டிற்குள் உலகளவில் முதல் ஐந்து இடங்களில் ஒன்றாகவும் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் அதன் கடல்சார் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்காக உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளதாகவும் அமைச்சர் சோனோவால் மேலும் குறிப்பிட்டார். தலைநகர் புதுதில்லியில் தேசிய நீர் பாதுகாப்பு முயற்சியை வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் மற்றும் ஜல்சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டீல் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். தொடக்க விழாவில் பேசிய சௌகான், நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் நீர் பாதுகாப்பு பணிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதி இப்போது கட்டாயமாக செலவிடப்படும் என்று கூறினார். மேலும் நூறு நாள் வேலை திட்ட நிதியில் அறுபத்தைந்து சதவீதம் முக்கியமான கிராமப்புற தொகுதிகளில் நீர் தொடர்பான பணிகளுக்கு ஒதுக்கப்படும் என்றும், நாற்பது சதவீத நிதி பாதியளவு முக்கியமான கிராமப்புற தொகுதிகளில் நீர் பாதுகாப்புக்கு செலவிடப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த முயற்சி எதிர்கால சந்ததியினர், கால்நடைகள், வனவிலங்குகள், சுற்றுச்சூழல் மற்றும் விவசாயத்திற்கு பயனளிக்கும் என்றும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் குறிப்பிட்டார்.
और प्रधानमंत्री श्रीमान narendramodi जी इस समस्या के समाधान के लिए वर्षों से जुटे हुए थे। जब गुजरात के मुख्यमंत्री थे तब भी वो पानी के महत्व को जानकर कैसे पानी बचाया जाए इसके लिए उन्होंने काम किया। आज भी नहीं हो सकता। उन्होंने काउंसिल ऑफ मिनिस्टर्स की बैठक में ये निर्देश दिया था कि मनरेगा की राशि के अंतर्गत।
தென்கொரிய பயணத்தை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார். ஊடகம், பொழுதுபோக்கு, கலாச்சாரம், விளையாட்டு மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் ஆகிய துறைகளில் இந்தியா கொரியா ஒத்துழைப்பை அவரது இந்த பயணம் மேம்படுத்தியுள்ளது. தி ஹெரால்ட் மீடியா குழுமத்தின் தலைவரும் வெளியீட்டாளருமான ஜின் யங் சோயுடன் அமைச்சர் எல் முருகன் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இந்தியாவிற்கும் கொரியா குடியரசுக்கும் இடையே கலாச்சாரம், ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் சாத்தியமான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து இருவரும் விவாதித்ததாக தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளிலும் ஒருவருக்கொருவர் கலாச்சாரம் மற்றும் படைப்பு உள்ளடக்கம் குறித்த விழிப்புணர்வை அதிகரிப்பதற்கும் அவர்கள் ஒப்புக்கொண்டனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், ஏழு நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு ஏழு முப்பது மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
செய்திகள் தொடர்கின்றன. கல்வியில் தமிழ்நாடு பெற்றிருக்கும் எழுச்சியால் பல மாநிலங்கள் திரும்பி பார்ப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஒருவேளை உணவு தருவதாலோ மாதம் ஆயிரம் ரூபாய் தருவதாலோ என்ன பெரிய மாற்றம் வந்துவிடும் என்று சிலர் நினைக்கலாம். காலை உணவு திட்டம் அறிமுகம் செய்ததிலிருந்து மாணவர்களுடைய வருகை அதிகரித்திருக்கிறது. புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வந்ததிலிருந்து பிளஸ் டூ முடித்த மாணவர்களில் எழுபத்தைந்து விழுக்காடு மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் உயர்கல்வியில் சேர்வது அதிக அளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்றார்.
புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்ததிலிருந்து பிளஸ் டூ படிச்ச மாணவர்களை எழுபத்தி ஐந்து விழுக்காடு மாணவர்கள் உயர்கல்வியில சேர்றாங்க. குறிப்பா பெண்கள் உயர்கல்வியில சேர்வது அதிக அளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அரசு பள்ளியில படிச்ச ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு மாணவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகள்ல முதன்மை உயர்கல்வி நிறுவனத்துக்கு படிக்க போயிருக்காங்க. இன்னைக்கு கல்வியில தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய எழுச்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் திரும்பி பார்க்குது.
இந்நிகழ்ச்சியில் நான் முதல்வன், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்ட பயனாளிகள், விளையாட்டு சாதனையாளர்கள் பங்கேற்று தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு நடப்பாண்டு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சியில் அத்திட்டங்களின் விரிவாக்கமும் நடைபெற்றது. இதில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அடுத்த கல்வியாண்டு முதல் தெலுங்கானாவிலும் காலை உணவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறினார்.
C M Morning Breakfast Scheme. This is heart-touching scheme where the parents are laborer, they are going to work in the early morning. They could not feed their kids to send to school. The Tamil Nadu school, Tamil Nadu government is going to care, take care of those poorest of the poor student. This is very heart-touching scheme. I wanted to announce here on in this dais.
தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது என்று கூறியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, திமுக நிர்வாகிகள் அதில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்றும் அவர்கள் உடந்தையாக இருப்பதால் தான் தமிழகத்தில் போதைப் பொருட்களை திமுக அரசு தடை செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் பரப்புரை மேற்கொண்ட அவர், தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் என்றார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் ஆட்சிக்கு முடிவு கட்டுவது போதைப் பொருள்தான் என மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள் என்றார்.
பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. மேலும் நாற்பதாயிரம் கோடி ஊழல் நடைபெற நடைபெற்றிருக்கும் என்று அங்கே செய்தியில வெளியிட்டிருக்கிறாங்க. அதுவும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் விசாரணை மேற்கொள்ளப்படும். அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு முறையா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதில் தவறு இருக்கிற பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
இனி வருவது மாநில செய்திகள். ராமநாதபுரத்தில் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் தீபாவளி பண்டிகைக்கான முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தொடங்கி வைத்து முதல் விற்பனைக்கான ஆடைகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கினார். அப்போது பேசிய ஆட்சியர், மாவட்டத்தில் கடந்த ஆண்டு தீபாவளி விற்பனை முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் விற்பனையானதாக தெரிவித்தார். நெசவாளர்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையொட்டி ஐம்பது லட்சம் ரூபாய் விற்பனை இலக்கினை எட்ட பொதுமக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டுமென ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னையில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் மானக் சம்வாத் எனும் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கிளை அலுவலகத்தில் தொழில்துறையுடன் தொடர்ச்சியான இணைப்பின் ஒரு பகுதியாக புதிய பி ஐ எஸ் உரிமம் பெற்றவர்களுடன் உணர்வு பரிமாற்ற கூட்டம் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு உரிமங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் சென்னை கிளையின் அறிவியலாளர் மற்றும் துணை இயக்குநர் அனுரிதா நிதி ஹெம்ப்ரோம் வழிகாட்டுதல்களை விளக்கினார். முதுநிலை இயக்குநர் மற்றும் தலைவர் தயானந்த் உரிமம் பெற்றவர்களின் பொறுப்புகள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் உரிமம் பெற்றவர்களுக்கான சான்றிதழ்களையும் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் சின்னசேலத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை புறக்கணித்து வருவாய்த்துறையினர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது முகாம்களில் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களை ஒரே ஒரு வேலை நாளில் செய்ய முடியவில்லை எனவும் கூறி பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சின்னசேலம் துணை வட்டாட்சியர் அன்னபூரணி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் வருவாய்த்துறையினர் திரளாக கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி கரையோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு காலங்களில் பொதுமக்கள் தங்களை எவ்வாறு காத்துக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் செய்முறை விளக்கம் செய்து காட்டினர். குமாரபாளையம், அண்ணாநகர், இந்திரா நகர், மணிமேகலை தெரு, காவிரி கரையோர பகுதிகளில் உள்ள பொதுமக்களிடம் வெள்ளப்பெருக்கு ஏற்படும்போது எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்வது என்றும், மழைக்காலங்களில் வீடுகளுக்குள் வரும் பாம்புகள் உள்ளிட்ட விஷ உயிரிகளிடமிருந்து எவ்வாறு தற்காத்துக் கொள்வது எனவும் செய்முறை விளக்கம் செய்து காட்டினர். தூத்துக்குடியில் தசரா பண்டிகையை முன்னிட்டு மாபெரும் காளி ஊர்வலம் நடைபெற்றது. நாடு முழுவதும் தசரா பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோவிலில் தசரா பண்டிகை உலக புகழ்பெற்றதாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி காளி வேடமணிந்த பக்தர்கள் தூத்துக்குடியில் மாநகரில் ஊர்வலமாக வந்தனர். ருத்ர தர்ம சேவா அமைப்பினர் நடத்திய இந்த காளி ஊர்வலத்தை இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தொடங்கி வைத்தார். ஊர்வலத்தின் முன்பு ராட்சச அளவில் சுதர்சன சக்கரத்துடன் பிரம்மாண்டமான கிருஷ்ணர் பொம்மை மற்றும் சிவன் பார்வதியுடன் பிரம்மாண்ட சிலை ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் ஏராளமான பெண்கள் வேலுடன் யாத்திரையாக வந்தனர். ஈரோடு சத்தியமங்கலம் அருகே வாகனங்களை வழிமறித்து காரின் பேனட் மீது கால் வைத்த காட்டு யானையால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். அதிகாலை கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் பகுதியிலிருந்து சத்தியமங்கலம் செல்வதற்காக காரில் நான்கு பயணிகள் சென்று கொண்டிருந்தனர். ஆசனூர் அருகே கொள்ளேகால் பிரிவு என்ற இடத்தில் சாலையில் சென்றபோது ஒரு காட்டு யானை சாலையில் நடமாடியபடி வாகனங்களை வழிமறித்ததால் காரில் சென்றவர்கள் அதிர்ச்சியடைந்து காரை நிறுத்தினர். அப்போது காட்டு யானை காரின் அருகே வந்து தனது முன்காலை காரின் பேனட் மீது வைத்ததால் பயணிகள் அச்சமடைந்தனர். சிறிது நேரம் கழித்து வாகனத்தை வழிமறித்த காட்டு யானை மெதுவாக சாலையோர வனப்பகுதிக்கு சென்றது. இதனையடுத்து வாகனங்கள் புறப்பட்டு சென்றன. உள்நாட்டு பொருட்களை பயன்படுத்த பழகிக் கொள்வார்கள் என்பதால் அனைவரும் நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களையே பயன்படுத்த வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பெரம்பலூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி வளாக கூட்டரங்கில் பாரதிய ஜனதா கட்சியின் அணி பிரிவுகளின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு பேசுகையில் வரும் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வது, அதில் கட்சி நிர்வாகிகள் எவ்வாறு செயல்படுவது குறித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் மோடி சுதேசி உள்நாட்டு பொருட்களை வாங்கும்படி கூறியுள்ளார் என்றும் நம்முடைய நாட்டில் நல்ல பொருட்கள் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
அதாவது ஆடைகள் இப்போ வந்து இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னா, அமெரிக்கா வந்து நமக்கு ஏற்படுத்திய ஒரு ஒரு சின்ன பிரச்சனைக்கு நம்ம இனிமேல் வந்து நம்ம அடுத்த நாடை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுடைய பொருட்களை நம்ம வந்து உற்பத்தி பண்ணணும், நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய உற்பத்தி பண்ணணுங்கிறது.
தூய்மை இந்தியா திட்ட பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக உலக புகழ்பெற்ற வேலூர் கோட்டையில் மாணவர்கள், தன்னார்வலர்கள் என சுமார் ஆயிரம் பேர் பங்கேற்று தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தூய்மை இந்தியா திட்டம் தொடர்பான பிரச்சாரம் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் மத்திய அரசால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தூய்மையே சேவை என்ற கருப்பொருளை கொண்டு சமூக ஈடுபாடு மற்றும் தூய்மைக்கான கூட்டு பொறுப்புணர்வுடன் செயல்படுத்தப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை பல்வேறு மத்திய அரசால் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களில் தூய்மை இந்தியா பிரச்சாரத்தை ஏற்படுத்தி தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உலக புகழ்பெற்ற வேலூர் கோட்டையில் உள்ள பூங்கா, கோட்டை மதில் சுவர் மேல் உள்ள நடைபாதை மற்றும் கோட்டையில் பல்வேறு இடங்களில் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி, இந்திய தொல்லியல் துறையின் சென்னை வட்டார கண்காணிப்பாளர் சுஷாந்த் குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
இதில் இந்திய தொல்லியல் துறை ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், தன்னார்வலர்கள், மாணவர்கள் என சுமார் ஆயிரம் பேர் வரை பங்கேற்று தூய்மை பணியில் ஈடுபட்டனர். தூய்மை பணியில் ஈடுபட்ட மாணவர்கள் கூறும்பொழுது,
தூய்மை இந்தியாவின் திட்டத்தின் கீழே நாங்கள் அனைவரும் சுத்தம் செய்ய இங்கே வந்திருக்கிறோம். இங்கே மட்டும் அல்லாமல் எங்கள் வீடு, எங்கள் கிராமம், எங்களது தெரு பல இடங்களில் நாங்கள் சுத்தம் செய்து வருகின்றோம்.
நான் எங்கள் கோட்டைக்கு ஸ்வச் பாரத் அபியானுக்காக வந்திருக்கோம். நாங்கள் வந்து எல்லா இடத்தையும் தூய்மையாக வச்சிருக்க போகிறோம். இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா இடத்தையும் தூய்மையாக வச்சிருக்கணும்.
இங்க ஸ்வச் பாரத் அபியானுக்காக வந்திருக்கோம் கோட்டைக்கு. அஹ் கோட்டை மட்டும் க்ளீனாக வச்சுக்கணும்னு இல்லை, நம்ம ஸ்கூலு, நம்ம இருக்கிற எல்லா இடம் எல்லா இடமும் க்ளீனாக வச்சுக்கணும்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.
ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் வங்கதேசத்தை வீழ்த்தி பாகிஸ்தான் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. ஆசிய கோப்பைக்கான சூப்பர் போர் சுற்றுப் போட்டிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. துபாயில் நேற்றிரவு நடைபெற்ற பதினேழாவது ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி பதினோரு ரன் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வீழ்த்தி வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற பங்களாதேஷ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து விளையாடிய பாகிஸ்தான் அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தைந்து ரன் எடுத்தது. பின்னர் நூற்று முப்பத்தாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணி பாகிஸ்தானின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று இருபத்தி நான்கு ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் பதினோரு ரன் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றது. இதன் மூலம் அந்த அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. துபாயில் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதவுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ரகசா புயல் தாக்கத்தால் சீனாவில் இரண்டு லட்சம் வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தற்போது ரகசா புயல் வியட்நாம் நோக்கி நகர்வதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தென் சீன கடலில் உருவான புயலுக்கு ரகசா என பெயர் சூட்டப்பட்டது. தைவானை பந்தாடிய இந்த புயல் சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தையும் தாக்கியது. அப்போது மணிக்கு இருநூற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. குவாங்டாங் மாகாணத்தில் இருபது லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் அங்கு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் முறிந்து விழுந்தன. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் சுமார் இரண்டு லட்சம் வீடுகள் இருளில் சிக்கி தவித்தன. இதனைத் தொடர்ந்து கனமழையும் கொட்டி தீர்த்ததால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. எனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டனர். இதற்காக பல இடங்களில் தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது ரகசா புயல் வியட்நாம் நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
தென்கொரியாவின் காங்ஸ்வுவில் நடைபெறும் பாரா வில்வித்தை உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா குறைந்தது மூன்று பதக்கங்களை உறுதி செய்துள்ளது. காம்பவுண்ட் ஓபன் பிரிவில் தங்கப் பதக்கத்திற்காக மூன்று இந்திய வீரர்கள் களத்தில் உள்ளனர். ஒரு மைல்கல் சாதனையாக பாராலிம்பிக் வெண்கல பதக்கம் வென்ற ராகேஷ்குமார் மற்றும் புதுமுக வீரர் டோமன் குமார் இருவரும் ஆண்களுக்கான காம்பவுண்ட் ஓபன் தனிநபர் போட்டியில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். நேற்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் ஏழாவது இடத்தில் உள்ள ராகேஷ் மூன்றாம் நிலை வீரரான பிரிட்டனின் நாதன் மெக்வினை நூற்று நாற்பத்தேழுக்கு நூற்று நாற்பத்து மூன்று என்ற கணக்கில் வீழ்த்தினார். மற்றொரு அரையிறுதியில் டோமன் நூற்று நாற்பத்து நான்குக்கு நூற்று நாற்பத்து மூன்று என்ற கணக்கில் சக நாட்டு வீரர் ஷியாம் சுந்தர் சுவாமியை வீழ்த்தினார். நட்சத்திர வீராங்கனையான ஷீதல் தேவி பெண்கள் காம்பவுண்ட் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். அரையிறுதியில் கிரேட் பிரிட்டனின் ஜோடி கிரின்ஹாமை நூற்று நாற்பத்தைந்துக்கு நூற்று நாற்பது என்ற கணக்கில் வீழ்த்தி அவர் இறுதிப் போட்டியில் இடம் பிடித்தார். ஷீதல் இறுதிப் போட்டியில் உலகின் நம்பர் ஒன் வீரரான துர்க்கியவின் ஒஸ்னூர் குரே கிர்டியை எதிர்கொள்வார். இறுதிப் போட்டிகள் இன்று நடைபெறுகின்றன. கோவை, நீலகிரி, திருநெல்வேலி உட்பட நான்கு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் எனவும் அது மேற்கு திசையில் நகரக்கூடும் எனவும் கூறியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம், சங்கராபுரம் ஆகிய பல்வேறு இடங்களில் மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கெடிலம், மடப்பட்டு, பெரும்பட்டு, களமருதூர், பரிக்கல், பெரும்பாக்கம் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் கனமழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக சாலை மற்றும் தெருக்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.